ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி கார்த்திகை தீப திருநாள். இந்த நாளில் நான் உங்களுக்கு சொல்ல போகிற ஒரு சில டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் வீட்டில் விளக்கேற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களோட குடும்பத்தில் இருக்க அனைவருக்கும் மிகவும் சிறப்பானதாகவே அமையும். இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா, அதிகமாக மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்குகளை வந்து பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லை, இப்போல்லாம் கடையில் பார்த்திங்கன்னா கலந்தே வந்துட்டு இந்த எண்ணெய் வந்து விற்கிறாங்க, அதாவது தீப எண்ணெய்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் எப்படி சமையலுக்கு இப்போ எல்லாம் செக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் பயன்படுத்துகிறோமோ, வீட்டில் வந்து நெய்யை நம்மளே செய்து பயன்படுத்துகிறோமோ, அதே மாதிரி நம்ம விளக்குகளுக்கும் நல்லெண்ணெய் மற்றும் நெய் வந்து போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்பவே நல்லது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒற்றைப்படையில் எப்போவுமே தீபம் ஏற்றுறது ரொம்பவே நல்லது. நீங்கள் ஒரு 5 ஏற்றுனாலும் ஒரிஜினல் அகல் விளக்கை எடுத்து, அதாவது களிமண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கில் ஒரிஜினல் நெய் இல்லைன்னா ஒரிஜினல் நல்லெண்ணெய், அதாவது வீட்டில் ஆட்டப்பட்ட செக்கு நல்லெண்ணெயை யூஸ் பண்ணி தீபம் ஏற்றணும். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் ஆர்டிஃபிஷியலாக மெழுகு, அதாவது கலர் கலர் மெழுகுவர்த்திகள் யூஸ் பண்ணுறது, லைட் யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி யூஸ் பண்ணி வீட்டில் விளக்கு ஏற்றுறாங்க. அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. எந்த அளவுக்கு நீங்கள் நேச்சுரலாக ஏற்றுறீங்களோ அந்த அளவுக்கு இயற்கையான முறையில் வந்து உங்களுக்கும் உங்கள் வீட்டிற்கும் கடவுளோட அனுகிரகம் எப்பவும் கிடைக்கும். இதே மாதிரியான டிப்ஸை நிறைய வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.